என் பெயர் மலர். நான் கோவையில் வசித்து வருகிறேன். என் தந்தை மாணிக்கம் ஒரு வண்ண பூச்சி தொழிற்சாலையில் கூலி வேலை பார்த்து வந்தார். எங்கள் வீட்டில் அன்றாட உணவுக்கே பெரும் போராட்டம்தான். எங்கள் வீடும் வாடகைக்குத்தான். அதிர்ஷ்டவசமாக வீட்டு உரிமையாளர் மிக நல்லவர். அவர் ஒருபோதும் வாடகைக்காக எங்களை தொந்தரவு செய்ததில்லை. மாறாக சில நேரங்களில் உதவி கூட செய்வார். அவர் செல்வந்தர், கடவுளின் அருள் பெற்றவர். வாடகைக்கு விட்ட நிறைய வீடுகள் அவரிடம் இருந்தன. நாங்கள் இரண்டு பெண்கள் மட்டுமே. அண்ணன் தம்பி என யாரும் இல்லை. என் அக்காளின் பெயர் ரோஹிணி. எனக்கு பதினேழு வயதான போது பன்னிரெண்டாம் வகுப்பை முடித்தேன். அதன் பிறகு வீட்டிலேயே தான் இருந்தேன். அக்காள் ரோஹிணிக்கு அதற்கு முன்பே திருமணம் முடிந்துவிட்டது. அவள் வீடு எங்கள் வீட்டிலிருந்து அரை மணி நேர பயண தூரத்தில் தான் இருந்தது. அவள் வீட்டில் பெரும்பாலும் தனியாகவே இருப்பாள். அவளது கணவர் மகேஷ் குழாய் தயாரிக்கும் தொழிற்சாலையில் வேலை பார்த்தார். அவர் காலையில் சென்றால் இரவு தாமதமாகத்தான் வீடு திரும்புவார். உண்மையில் அக்காள் ரோஹிணிக்கு இந்த திருமணத்தில் துளியும் விருப்பமில்லை. அவள் வேறொரு இளைஞனை காதலித்தாள். ஆனால் அவள் அதை எங்கள் பெற்றோரிடம் சொல்வதற்கு முன்பே அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் விஷயம் தெரிந்துவிட்டது. இருவரும் சேர்ந்து அக்காவை மிக கடுமையாக தாக்கினர். அதன் பிறகு அக்காளின் விருப்பத்தை பற்றி துளியும் கவலைப்படாமல் தங்கள் விருப்பப்படி ஒருவருடன் வலுக்கட்டாயமாக அவளுக்கு திருமணம் செய்து வைத்தனர். திருமண நாளன்று என் அக்காள் ரோஹிணி தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்தாள். சரியாக அவள் முடிவெடுக்கும் வேளையில் நான் அவளது கையை பிடித்து நிறுத்தி, தற்கொலை செய்வது கோழைகளின் செயல் அக்கா, நீ அப்படி செய்யாதே என்று கெஞ்சினேன். அவள் வாய் மூடி அமைதியானாள். உடனே நான் அம்மாவை அழைத்து, அம்மா, அக்கா தனியாக விஷம் வைத்திருக்கிறாள். இந்த திருமண இரவிலேயே அதை சாப்பிட்டு உயிரை விடப் போகிறாளாம் என்று தெரிவித்தேன். மீண்டும் அம்மா அக்காவை கடுமையாக திட்ட ஆரம்பித்து அந்த விஷ பொட்டலத்தை வலுக்கட்டாயமாக பிடுங்கிக் கொண்டார். அக்காள் ஒரு விதமான மனநிலையில் இருந்தாள். அவளது யுத்தம் ஒட்டுமொத்த உலகத்துடன் இருப்பது போல உணர்ந்தாள். அவள் கணவர் மகேஷ் முன் அவள் எதுவும் பேச மாட்டாள். அவருக்கு பயந்தாள். ஆனால் எங்களிடம் மட்டும் பேசுவாள். ஆனாலும் அவளது பேச்சு விசித்திரமாக கசப்புடன் எரிச்சலுடனும் இருந்தது. எப்போதும் தலைகீழான தீக்காயம்பட்ட வார்த்தைகளையே உதிர்ப்பாள். அம்மா அப்பா, மலர், நீ சில நாட்கள் அக்காள் வீட்டுக்கு போய் தங்கிவிட்டு வா என்று சொல்லும்போது மட்டும்தான் எனக்கு சற்று சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்டின் சூழல் எனக்கு பெரிய மனச்சோர்வை கொடுத்திருந்தது. அக்காளுடன் இருக்கும் நேரம் மிகவும் நன்றாக கழிந்தது. அவளுக்கு முதல் குழந்தை பிறந்தபோது குழந்தையை பார்த்து கொள்ள யாரும் இல்லை. அதனால் ஒரு மாதம் நான் அவள் வீட்டில் தங்கியிருந்தேன். நான் குழந்தையை மிகுந்த அன்புடன் கவனித்து கொண்டேன். அக்காள் ரோஹிணியின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது.
உடல் மிகவும் சோர்வாகவும் பலவீனமாகவும் இருக்கிறது என்று மருத்துவர்கள் கூறினார்கள். அக்காள் இப்போது பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்தாள். ஒரு முறை தன்னுடைய பிடிவாதத்தால் மூன்று நாட்களாக சாப்பிடவே மறுத்துவிட்டாள். பட்டினியால் சாகப் போகிறோம் என்று தெரிந்ததும் தானாகவே உணவை எடுத்து சாப்பிட்டாள். அவளது செயல்பாடுகள் இன்னும் விசித்திரமாக மாறின. தன் கணவர் மகேஷுக்கு தானே ஏதாவது சேதத்தை விளைவிப்பாள். பிறகு நான் இதையெல்லாம் செய்யவில்லை என்று சத்தியமும் செய்வாள். அவளுக்கு எந்த பயமும் இல்லை. எனக்கு நடக்க வேண்டியது நடந்து முடிந்துவிட்டது. இனி நான் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நான் யாரை இழக்க அஞ்சினேனோ அவரை என் பெற்றோர் என்னிடமிருந்து பறித்து விட்டனர் என்று கூறுவாள். அவள் காதலித்த இளைஞன் பற்றி தன் பெற்றோரிடம் பேசும்போது, என்னை போலவே இவளையும் சீக்கிரம் திருமணம் செய்து கொடுங்கள். ஏன் இவளை வீட்டிலேயே வைத்திருக்க வேண்டும்? என்னைத்தான் பதினேழு வயதிலேயே பலி கொடுத்தீர்கள். இவளை ஏன் பதினெட்டு வயதிற்கு மேல் வைத்திருக்க வேண்டும் என்று கத்தினாள். அதற்கு என் பெற்றோர்கள், நல்ல வரன் அமையவில்லை, நல்ல வரன் கிடைத்தவுடன் மலருக்கு திருமணம் செய்து வைப்போம் என்று பதிலளிப்பார்கள். நான் நடுவே புகுந்து, அக்கா, நீங்கள் ஏன் என் கல்யாணத்தை பற்றி இவ்வளவு அக்கறை கொள்கிறீர்கள்? உங்கள் நிலையை பார்த்து விட்டேன். நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்றேன். உடனே அக்காள் ரோஹிணி, நீயும் அவர்களின் மகள்தான், நானும் அவர்களின் மகள்தான். என்னை குப்பையிலிருந்து எடுத்தார்களா? அதனால்தான் இவ்வளவு அவசரமாகவும் எந்த விசாரணையும் இல்லாமலும் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். ஆனால் உனக்கு மட்டும் நல்ல வரனாக தேடுகிறார்கள் என்று கோபமாக பேசினாள். அக்காள் யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாள். ஆனால் அவளது நாக்கு மிகவும் கூர்மையானது. அவளது வார்த்தைக்கு முன்னால் யாரும் நிற்க முடியாது. அவள் வாய் திறந்தாலே ஏக வசனத்தில் தான் பேசுவாள் என்று அம்மா கூறுவார். அக்காளுக்கு முதல் குழந்தை பிறந்தபோது நான் அவள் வீட்டில்தான் இருந்தேன். அதன் பிறகு அக்காளுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கப் போவதாக தகவல் வந்தது. ஆனால் அவளது முதல் குழந்தைக்கு அப்போது வெறும் பத்து மாதங்கள் தான் ஆகியிருந்தன. அம்மா, குழந்தைகளுக்கு இடையே கொஞ்சமாவது இடைவெளி விட்டிருக்கலாமே. இந்த சின்ன இடைவெளியில் எல்லாவற்றையும் சமாளிப்பது பெரிய கஷ்டமாக இருக்குமே என்று ஆதங்கப்பட்டார். ஏன் இந்த பேச்சை உங்கள் மருமகனிடம் சொல்லக்கூடாது என்று அக்காள் கேட்டாள். அம்மா, அவரிடம் போய் இப்படி பேசலாமா? கூடாது. ஆனால் நீதான் அவரிடம் சொல்லி புரிய வைக்க வேண்டும். குழந்தைகளிடையே இடைவெளி இல்லாவிட்டால் சமாளிப்பது கஷ்டம் என்று நீ சொல் என்றார். அதற்கு அக்காள், அவர் என் பேச்சை கேட்பதே இல்லை. உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருந்தால் நீங்களே அவரிடம் சொல்லுங்கள். அவர் உங்கள் பேச்சை வேண்டுமானால் கேட்கலாம் என்றாள். இதற்கு காரணம் முழுக்க உன் மகள் ரோஹிணி தான். அவளுக்காகத்தான் குழந்தை பெறுவதில் அலாதி ஆசையாக இருக்கிறது என்று நினைக்கிறேன் என்று அம்மா என்னிடம் கிசுகிசுத்தார். அம்மாவின் பேச்சின் பொருள் எனக்கு புரியவில்லை. ஒரு குழந்தையை உருவாக்க ஆணும் பெண்ணும் வேண்டும், இருவரின் சம்மதமும் வேண்டும் என்று ஒருபுறம் பேசுவார். மறுபுறம் இது கடவுளின் அருள், யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவருக்கு கொடுப்பார் என்று கூறுவார். எனக்கு அம்மாவின் இந்த முரண்பட்ட பேச்சுகள் புரியவில்லை. ஏனென்றால் பள்ளிக்கு செல்வதை தவிர நான் என் வாழ்க்கையின் பெரும்பாலான காலத்தை வீட்டிலேயே கழித்து விட்டேன். அக்காள் இரண்டாவது முறை கருவுற்ற போது அவளது உடல்நிலை மிகவும் மோசமானது. இரண்டு மாதங்களுக்கு முன்பே படுக்கையிலிருந்து எழுவதே அவளுக்கு கடினமாகிவிட்டது. இந்த விஷயத்தில் என் தாய் ஒரு விசித்திரமான நடவடிக்கையை கொண்டிருந்தார். அக்காளின் கணவர் மகேஷ் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் அம்மா தன் தலையில் முந்தானையை போட்டு முழுமையாக மூடிக்கொள்வார். மற்ற நேரங்களில் யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் முந்தானை எங்கே போகிறது என்று அவருக்கு கவலை இல்லை. ஆனால் மருமகன் வரும்போது மட்டும் தலை முழுவதும் போர்த்தி கதவையும் அடைத்து விடுவார். அவர் மகேஷிடம், எங்கள் வீட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கதவு பூட்டப்பட்டுதான் இருக்கும். யார் வந்தாலும் முதலில் யார் என்று கேட்டு பின்னர்தான் கதவை திறப்பேன் என்று சொல்லுவார். ஆனால் அது அப்பண்டமான பொய். எங்கள் வீட்டிற்கு யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் வாயிலுக்குள் வந்தபடி வந்து விடுவார்கள். அம்மாவுக்கு ஒரு பெண்ணுடன் கூட நட்பு இருந்தது. அந்த பெண்ணை ஊரே நன்றாக இல்லாதவள் என்று ஒதுக்கி வைத்திருந்தது. ஆனாலும் அம்மா அவளுடன் நட்பு வைத்திருந்தார். அப்பா இதை பற்றி ஆட்சேபனை தெரிவித்தும் அம்மா, இவள்தான் என் ஒரே தோழி, இவளை மட்டும் விட்டுவிடுங்கள் என்று கூறினார். மருமகன் மகேஷ் முன் மட்டும் அம்மா அந்த தோழியின் பெயரை கூட உச்சரிக்க மாட்டார். ஒரு முறை மகேஷ் வீட்டில் அமர்ந்திருந்த போது அந்த தோழி மேலிருந்து வந்தாள். அம்மா திடுக்கிட்டு அந்த பெண்ணிடம், இன்று எங்கள் வீட்டில் சமையல் எதுவும் செய்யவில்லை, சாப்பாட்டில் எதுவுமே இல்லை, நீ வேறு ஏதேனும் வீட்டிற்கு சென்று கேட்டுப்பார் என்று விரட்டினார். அந்த பெண்ணும் குழப்பமடைந்து அமைதியாக சென்று விட்டாள். பிறகு அம்மா அந்த தோழியிடம் மன்னிப்பு கேட்டு, பெண்ணின் மாமியார் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லவா, இப்படி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, நான் என்ன செய்ய முடியும் என்று சமாதானம் சொல்வார். அந்த பெண்ணும் மருமகள் விஷயத்தில் பொய் சொல்ல வேண்டியிருக்கும், நல்ல மரியாதையை காப்பாற்ற வேண்டியிருக்கும் என்று நிலைமையை புரிந்து கொண்டாள். என் அக்காளுக்கு ஒரு மாதம் முன்பே பிரசவ வலி ஆரம்பித்து விட்டது. இரவில் முதல் குழந்தையை பார்த்து கொள்ள ஒரு தனி அறையை எனக்கு கொடுத்திருந்தார்கள். ஏனெனில் என் அக்காளால் அவளையே சமாளிப்பது கடினம். என் அக்காளின் கணவர் மகேஷ் இரவு நேரங்களில் என்னையும் மகேஷையும் வேறு அறைக்கு அனுப்பிவிடுவார். நள்ளிரவில் எனக்கு திடீரென கூச்சலும் சத்தமும் கேட்டன.
வலி ஆரம்பித்து விட்டதாக தெரிந்தது. உடனே அம்மாவை எழுப்பி அக்காவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றோம். இந்த முறையும் என் அக்காள் ரோஹிணிக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் அவனது உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. தாயை காப்பாற்றுவதா குழந்தையை காப்பாற்றுவதா என்று மருத்துவர்கள் கேட்ட நிலையும் ஏற்பட்டது. அப்போது எல்லோரும் தாயை காப்பாற்றுங்கள் என்று மன்றாடினோம். கடவுளின் கருணையால் இருவரும் தப்பித்தனர். அவ்வளவு வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் செய்த பிறகுதான் என் அக்காள் பிழைத்தாள். ஒவ்வொரு பிரசவமும் அவளுக்கு அறுவை சிகிச்சை மூலமாகவே நடந்தது. இதுவரை அவளுக்கு சாதாரண பிரசவம் நடந்ததில்லை. இப்போது ஏதாவது ஒரு கெட்ட செய்தியை மருத்துவர் சொல்லிவிடுவார் என்று பயந்து நாங்கள் எல்லோரும் மனதை திடப்படுத்தி கொண்டு காத்திருந்தோம். ஆனால் எல்லாம் நல்லபடியாக முடிந்தது. இரவு நேரங்களில் இரண்டு குழந்தைகளும் என்னிடம்தான் இருப்பார்கள். அக்காள் தன் கணவர் மகேஷுடன் தன் அறையில் இருப்பாள். அவர் தாமதமாகத்தான் வீட்டுக்கு வருவார். என் அக்காளின் அழகு முற்றிலுமாக பொலிவிழந்து போயிருந்தது. அவளுக்கு அப்போது வெறும் இருபத்தி இரண்டு வயதுதான். அடிக்கடி குழந்தையை பெற்றதாலோ அல்லது மன அழுத்தத்தினாலோ காரணம் என்னவென்று எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் தனியாக இருக்கும்போது அவள் தன் காதலன் கைலாஸ் பற்றி பேசிக்கொண்டே இருப்பாள். அவன் இன்னும் என் மீது நிறைய அன்பு வைத்திருக்கிறான். இப்போதும் நான் அவனை தேடி போனால் அவன் என்னை ஏற்றுக்கொள்வான். அவன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கூறுவாள். நான், உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி அவனை பற்றி கேள்விப்பட்டாய் என்று கேட்டேன். அதற்கு அவள், அவன் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான். என்னை தவிர வேறு யாரையும் அவன் திருமணம் செய்ய மாட்டான் என்றாள். ஒருவேளை உன் கணவருக்கு இது தெரிந்தால் என்ன ஆகும் என்று நான் கேட்டபோது அவள் அலட்சியமாக, அதிகபட்சம் என்ன செய்வார்? என்னை தாக்கி விடுவார் அல்லது கொலை செய்வார். எனக்கு எந்த கவலையும் இல்லை. இதற்கு முன்பும் அவர் என்னை அடித்ததுதான் என்றாள். என்னது, மகேஷ் அத்தான் உன்னை அடிப்பாரா என்று அதிர்ச்சியுடன் கேட்டேன். உடனே அவள் தன் பேச்சை மாற்றிக்கொண்டு, இல்லை, சும்மா கோபத்தில் சொல்லிவிட்டேன் என்றாள். உண்மையில் என் அக்காள் கணவர் மகேஷ் ஒருபோதும் என் அக்காவை அடித்ததில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர் பெண்களை மிகவும் மதிக்கும் பழக்கம் உள்ளவர். பெண்ணின் மீது கை வைப்பது நல்லதல்ல. பெண்கள் பலவீனமானவர்கள். பலவீனமானவர்கள் மீது கை வைப்பது கோழைத்தனம் என்று நினைப்பவர். ஒரு நாள் இரவு இரண்டு குழந்தைகளும் என்னுடன் தான் இருந்தனர். இரண்டு சிறிய குழந்தைகளுடன் யாரும் நிம்மதியாக தூங்க முடியாது. மூத்த மகன் எப்படியோ தூங்கிவிட்டான். ஆனால் சின்ன குழந்தை என்னை மிகவும் தொந்தரவு செய்தது. அதனால் எனக்கும் தூக்கம் வரவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அக்காளின் அறையில் இருந்து நீயா நானா என்ற சண்டை சத்தம் கேட்டது.
என்ன நடக்கிறது என்று நான் புரிந்து கொண்டேன். அது அவர்களின் தனிப்பட்ட விஷயம், நான் தலையிடக்கூடாது என்று நினைத்து அமைதியாக இருந்தேன். ஆனால் சிறிது நேரத்தில் என் அக்காள் அலற ஆரம்பித்தாள். அவள் கணவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தாள். நான் எழுந்து கூடத்தில் வந்து நின்றேன். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்க விரும்பினேன். ஆனால் திடீரென சத்தம் நின்றுவிட்டது. அதற்கு பிறகு எந்த ஒலியும் கேட்கவில்லை. மறுநாள் காலையில் நான் இது பற்றி அக்காளிடம் எதுவும் கேட்கவில்லை. அவளது முகமும் விசித்திரமாக வாடியிருந்தது. ஆனால் அவள் முகம்தான் எப்போதும் ஏதோ பெரிய பிரளயம் வந்தது போல, உலகத்தின் துக்கத்தையும் பாரத்தையும் தானே சுமப்பவள் போல ஒரு சலிப்புடனே இருக்கும். அக்காள் மிகவும் பிடிவாதக்காரி. அந்த இரவில் நடந்த சண்டையும் சத்தமும் நின்றதற்கு காரணமும் அவளது பிடிவாதமாகத்தான் இருக்க வேண்டும். அத்தான் மகேஷ் அவர்கள் மிகவும் மோசமானவர் இல்லை. ஆனால் என் அக்காள் பிடிவாதத்தின் உச்சம் என்று எனக்கு தெரியும். அவள் சில சமயங்கள் அத்தானின் சட்டை பையிலிருந்து பணத்தை எடுத்துவிட்டு, பணம் எங்கே போனது என்று எனக்கு தெரியாது என்று மறுப்பாள். சில சமயம் அவர் ஆடைகளை எரித்துவிட்டு நான் எரிக்கவில்லை என்று சத்தியம் செய்வாள். இன்னும் சில சமயம் அவர் உடைகள் மீது எதையாவது கொட்டி அதை கரையாக்கி விடுவாள். பிறகு தானே, ஐயோ என்னவாயிற்று, கொண்டு வாருங்கள் நான் துவைக்கிறேன் என்று சொல்லி துவைக்க மிக அதிக நேரம் எடுத்து அவர் வேலைக்கு போவதற்கே தாமதமாக்கி விடுவாள். ஒரு பெண் கணவனை பழிவாங்க இதுவே ஒரு நல்ல வழியாக இருக்கலாம். படித்த நல்லொழுக்கம் கொண்ட ஒரு பெண் தன் தலைமுறையையே சீர்திருத்துவாள் என்பார்கள். அதுபோல ஒரு பெண்ணின் உள்ளே நீங்கள் பழிவாங்கும் உணர்வை தூண்டினால் அவளால் தலைமுறையையே பழிவாங்க முடியும். என் அக்காள் பழிவாங்கும் உணர்ச்சி நிரம்பியவளாக இருந்தாள். அவளுக்கு அம்மா, அப்பா, கணவர், ஏன் என் மீதும் கூட கோபம் இருந்தது. என்னை பார்த்து, மலர், கல்யாண நாளன்று நான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக நீ ஏன் எல்லோரிடமும் சொன்னாய்? நான் செத்து போயிருந்தால் என் உயிரும் போயிருக்கும். நீயாவது இந்த கிழவனை திருமணம் செய்து நம் பெற்றோரின் மானத்தை காப்பாற்றியிருக்கலாம். ஏன் என்னை தடுக்க வந்தாய்? என்னை நீ அவமானப்படுத்தி விட்டாய் என்று திட்டினாள். என் அக்காள் சில சமயம் மிகவும் விசித்திரமாக பேசுவாள். அவள் என்ன பேசுகிறாள் என்று எனக்கு புரியவில்லை. அடுத்த நாள் இரவு மீண்டும் அக்காள் அறையில் இருந்து விசித்திரமான சத்தங்கள் வந்தன. இப்போது நான் எழுந்து கூடத்திற்கே வந்துவிட்டேன். அந்த சத்தங்களை கூர்ந்து கேட்டேன். அவள் என்னை விட்டு விடுங்கள், கடவுளுக்காக என்னை விட்டு விடுங்கள், அப்படி செய்யாதீர்கள், அப்படி செய்தால் நான் செத்து போய் விடுவேன் என்று கூக்குரலிட்டு கொண்டிருந்தாள். நான் திகைத்து போனேன். அத்தான் மகேஷ் அவளுடன் சண்டையிடவில்லை, திட்டவும் இல்லை. என் அக்காள் தானே இந்த கூக்குரலை எழுப்பி சத்தம் போட்டு கொண்டிருந்தாள். ஏன் இப்படி நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. மறுநாள் அக்காளுக்கு உடல்நிலை மிகவும் மோசமானது. வாங்க மருத்துவரிடம் போகலாம் என்று அவள் கேட்டாள். உனக்கு சற்று கூட வெட்கமே இல்லையா? நான் அப்போதே சொன்னேன் அல்லவா, இப்படிப்பட்ட வேலைகளை செய்ய வேண்டாம் என்று. உன் கணவரை உன்னால் தடுக்க முடியாதா என்று அம்மா அவளை கடித்து கொண்டார். மருத்துவர் சொன்னது எனக்கு புரியவில்லை. என் அக்காள் மருத்துவரிடமும் சரி, என் தவறுதான் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். பிறகு மருத்துவர் ஏதோ சொன்னார். ஆனால் நான் அங்கு இல்லை. நான் மருந்து வாங்கி கீழே வந்தபோது அவர்கள் தனியாக நிறைய பேசினார்கள். அதன் பிறகு நான் அக்காளிடம் மருத்துவர் என்ன சொன்னார் என்று கேட்டபோது அவள் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. என் அக்காளின் மூத்த மகனுக்கு ஒரு வயதும் இளைய மகனுக்கு மூன்று மாதங்களும் மட்டுமே ஆகியிருந்தன. அப்போது என் அக்காள் ஒரு அதிர்ச்சி செய்தியை அறிவித்தாள். அவள் மீண்டும் கர்ப்பமாக இருக்கிறாள். நாங்கள் எல்லோரும் தலையில் கை வைத்து கொண்டோம். உனக்கு பைத்தியமா? உன் மூளை கெட்டு போய்விட்டதா என்று கேட்டோம். ஆனால் அவள் எந்த பதிலும் தரவில்லை. எனக்கு என்னவோ தன் வாழ்க்கையை முடித்து கொள்ள அவள் கண்டறிந்த புதிய வழி இதுதான் என்று தோன்றியது. ஏனென்றால் குழந்தை பெறுவது ஒரு பெண்ணின் முழு ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையையும் பணயம் வைப்பது. ஒன்பது மாதங்களில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். பிரசவத்தின் கடைசி நேரத்தில் கூட பல பெண்கள் இறந்து போகிறார்கள். கடந்த முறை கூட குழந்தையையா தாயையா காப்பாற்றுவது என்று தானே மருத்துவர் கேட்டார். நல்ல வேளையாகவும் எங்கள் பிரார்த்தனையாலும் இருவரும் தப்பித்தனர். ஆனால் இந்த முறை அவளது கணவர் மகேஷும் அவளை கொல்ல விரும்புகிறார். அவளும் சாக விரும்புகிறாள் என்று எனக்கு தோன்றியது. அக்காள் கர்ப்பமாக இருக்கும் செய்தி கேட்டபோதெல்லாம் அத்தான் மகேஷ் மிகவும் மகிழ்ச்சியுடன் கடவுளின் அருள், எல்லாம் நன்றாக நடக்கும் என்று சொல்லி மகிழ்வார். ஆண்களுக்கு இதை பற்றி என்ன தெரியும்? அவர்களுக்கு ஒரு குழந்தையை கையில் கொடுத்து உங்களுக்கு மகன் அல்லது மகள் பிறந்திருக்கிறார் என்று சொல்வதுதான் வேலை. ஆனால் அதற்கு கர்ப்பிணி பெண் எவ்வளவு கஷ்டப்படுகிறாள் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. அம்மா நிறைய அறிவுரை சொன்னார். ஆனால் அக்காள் யாருடைய பேச்சையும் கேட்கவில்லை. அம்மா மேலும் தொடர்ந்தார். ரோஹிணி மகளே, உன் குழந்தைகளை பற்றி சிந்திக்க வேண்டாமா? தாய் இறந்துவிட்டால் குழந்தைகள் ஆதரவற்றவர்கள் ஆகிவிடுவார்கள். எத்தனை நல்ல பாட்டியோ தாத்தாவோ அத்தையோ மாமாவோ இருந்தாலும் ஒரு தாயின் அரவணைப்பை யாரும் கொடுக்க முடியாது. நீ ஏன் உனக்கே எதிரியாக இருக்கிறாய்? உனக்கு ஒவ்வொரு முறையும் அறுவை சிகிச்சை தான். வெறும் இருபத்தி இரண்டு வயதில் மூன்று குழந்தைகளுக்கு தாயாக போகிறாய். உனக்கு ஏதாவது நடந்தால் நாங்கள் என்ன செய்வோம் என்று கத்தினார். நாங்கள் அக்காவை பழையபடி சிகிச்சை செய்த மருத்துவரிடம் அழைத்து சென்றபோது அவர் வழக்கை எடுக்க மறுத்துவிட்டார். இந்த முறை நான் இவருக்கு சிகிச்சை செய்ய மாட்டேன். இவள் சாக போகிறாள். இவளின் நிலையை பாருங்கள். இவளுக்கு உடலில் ஆறு யூனிட் ரத்தம் மட்டுமே உள்ளது. இந்த நிலையில் குழந்தை பெற வந்துவிட்டாள். இவளுக்கு இப்படி செய்தவரும் இவளை கொல்வதற்குத்தான் விரும்புகிறார் என்றாள். என் அக்காள் அமைதியாக இருந்தாள். யாரை பற்றியும் கவலைப்படாதது போல இருந்தாள். மருத்துவர் அவளை இவ்வளவு அவமானப்படுத்தியும் அவள் எந்த பதிலும் சொல்லவில்லை. நாங்கள் மருத்துவரிடம் இந்த கர்ப்பத்தை கலைத்துவிட முடியுமா என்று கேட்டோம். அதற்கு அவர், இனி மிகவும் தாமதமாகிவிட்டது. அப்படி செய்தால் அவள் உறுதியாக இறந்து விடுவாள் என்றார். அந்த வழக்கை அவர் எடுக்க மறந்துவிட்டார். இனி நடப்பது நடக்கட்டும். நீங்கள் அனைவரும் அவளது உயிரை காப்பாற்றும்படி இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இல்லையெனில் அவளை யாராலும் காப்பாற்ற முடியாது. வேறு நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்றார். நான் என் நற்பெயரை கெடுத்து கொள்ள விரும்பவில்லை. ஒருவேளை என் கைகளில் அவள் இறந்துவிட்டால் என் எதிர்காலமே சிக்கலாகிவிடும். நான் மருத்துவ தொழிலை ஆரம்பித்து சில நாட்கள் தான் ஆகிறது என்றும் அவர் சொன்னார். மருத்துவர் சொன்னது முற்றிலும் சரியானது. எல்லோரும் அவரவர் காலத்தில் தான் இறக்கிறார்கள். ஆனால் இத்தனை பெண்களை இந்த மருத்துவர் கைகளில் இழந்தார் என்ற பழிச்சொல் வந்துவிட்டால் அவருக்கு நோயாளிகள் வருவது குறைந்துவிடும். அதனால் நாங்கள் வேறு ஒரு மருத்துவரிடம் சென்றோம். அவரிடம் அக்காள் ஏற்கனவே இரண்டு குழந்தைகளை பெற்றதை பற்றி கூறவில்லை. அவர் அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவரும் தாயின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது என்றார். ஒவ்வொரு இரவும் என் அக்காள் அறையில் விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. அவள் தன் கணவரிடம் மன்னிப்பு கேட்பதை நான் கேட்டேன். நடக்கும் எல்லாவற்றிற்கும் இந்த கூக்குரலுக்கும் தொடர்பு உண்டு என்று நான் நம்பினேன். நான் என் அக்காவை காப்பாற்றியே ஆக வேண்டும். ஏற்கனவே நான் கூறியது போல் இப்போது இந்த விஷயத்தை யாரிடமாவது சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். என்னிடம் எந்த ஆதாரமும் இல்லை. என் அக்காள் தனக்கு தானே ஏதாவது தீங்கு செய்து கொண்டாளா அல்லது அவளுக்கு ஏதேனும் தவறு நடக்கிறதா என்ற உண்மையை நான் கண்டுபிடிக்க வேண்டும். அவள் உயிர் ஆபத்தில் இருந்தது. உண்மையை கண்டறிய இரவில் அவர்கள் அறையில் என்ன நடக்கிறது என்று நான் எப்படியாவது எட்டி பார்க்க வேண்டும். மேலும் ஆதாரத்துக்காக அவர்களின் பேச்சை பதிவு செய்ய வேண்டும். சத்தத்தை மட்டும் பதிவு செய்வது எனக்கு கடினமல்ல. ஆனால் வெறும் ஒலி ஆதாரம் மட்டும் போதாது. இரவில் என் அக்காளை யார் தொந்தரவு செய்கிறார்களோ என்ன செய்தார்களோ அதை நான் பதிவு செய்தேன். இப்போது ஒலி ஆதாரம் என்னிடம் இருந்தது. அடுத்த வேளை அறையை பார்த்தபோது அவர்கள் அறையில் ஜன்னலை சுத்தம் செய்வது போல நான் ஏற்கனவே திறந்து வைத்திருந்தேன். ஜன்னலை உள்ளே இருந்துதான் திறக்க முடியும். ஆனால் இப்போது நான் வெளியிலிருந்து அதை பிடித்து மெதுவாக திறக்க முடியும். சத்தம் வராமல் பார்த்து கொண்டேன். அவர்கள் இருவரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. பிறகு மெதுவாக நான் எட்டி பார்த்தபோது என் காலடியில் இருந்த நிலமே அசைந்தது போல இருந்தது. உலகத்திற்கே அஞ்சாத என் அக்காள், எல்லோரையும் எதிர்த்த என் அக்காள் ஏன் இந்த மனிதனுக்கு அஞ்சினாள் என்று இப்போது எனக்கு புரிந்தது. அவன் ஒரு மனிதனே இல்லை, ஒரு மிருகம். அவன் என் அக்காளின் மீது கொடூரமான அட்டூழியத்தை செய்து கொண்டிருந்தான். அவன் ஒருவன் மனைவியிடம் நடந்து கொள்வதைப் போல அல்லாமல் விலங்குகளைப் போல நடந்து கொண்டான். இதை பார்த்தவுடன் நான் அங்கேயே மயங்கி விழுந்தேன். விடிந்த பிறகு நான் எழுந்தேன். உடனே அம்மா அப்பா அனைவரையும் கூப்பிட்டேன். நான் இரவில் எடுத்து வைத்திருந்த சிறிய காணொளியையும் அவர்களுக்கு காட்டினேன். அந்த காணொளியை யாருக்கும் காட்ட முடியாது. அம்மா அதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். தன் மகளின் நிலையை பார்த்து அழுது, ஏன் இதையெல்லாம் முன்னரே சொல்லவில்லை என்று என் அக்காளின் மேல் கோபப்பட்டார். நல்லவன் போல் வேடமிட்டு கொண்டிருந்த என் அக்காளின் கணவர் மகேஷ் மனிதன் என்று சொல்லிக்கொள்ளக்கூட தகுதி இல்லாதவனாக இருந்தார். என் அக்காளின் கணவர் அவளை தன் மனைவியாக அல்லாமல் விலைக்கு வாங்கிய அடிமை போல நடத்தினார். வேண்டுமென்றே அவளுக்கு குழந்தைகளை பெற வைத்தார். எனக்கு உன்னிடமிருந்து ஏழு மகன்கள் வேண்டும், என் வம்சத்தை பெருக்குவேன் என்று கூறுவாராம். மேலும் குழந்தையை கலைக்க நீ ஏதாவது மாத்திரை சாப்பிட்டாலோ அல்லது முயற்சி செய்தாலோ நான் உன் இரண்டு குழந்தைகளையும் கொன்றுவிட்டு உன்னையும் கொன்று விடுவேன் என்று மிரட்டினார். தன் குழந்தைகளுக்காக என் அக்காள் அனைத்தையும் பொறுத்து கொண்டிருந்தாள். அவள் அம்மாவிடம் அனைத்தையும் சொன்னாள். இப்போது எல்லை மீறிவிட்டது. எங்கள் மகள் ஒன்றும் மிருகம் இல்லை, நாங்கள் அவனிடம் ஒப்படைக்க என்று என் பெற்றோர் கொதித்து எழுந்தனர். நாங்கள் ஒரு நாடகம் போட்டு அக்காளை வீட்டுக்கு வரவழைத்தோம். அதன் பிறகு அவளை திரும்பவும் அனுப்ப மறுத்துவிட்டோம். நாங்கள் அவனுக்கு விவாகரத்து கடிதத்தை அனுப்பினோம். என் அக்காள் நீதிமன்றத்தில் இனிமேல் அந்த நபருடன் என்னால் வாழ முடியாது என்று உறுதிப்பட சொன்னாள். இப்போது யாரும் எதுவும் செய்ய முடியாது. நீதிமன்ற தீர்ப்பு என் அக்காளுக்கு சாதகமாக வந்தது. என் அக்காளின் கணவர் மகேஷ் கோபத்தில் பைத்தியமானார். நீதிமன்றத்திலேயே ரகளை செய்தார். உடனடியாக நீதிபதி அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தார். என் அக்காளுக்கு மூன்றாவது முறையாக அறுவை சிகிச்சை நடந்தபோது அவளின் உயிர் பிழைத்தது.
ஆனால் மருத்துவர்களால் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை. அது எங்களுக்கு மிகவும் கடினமான தருணம். இப்படி அழுது கொண்டே இரண்டு ஆண்டுகள் கழிந்தன. அக்காளுக்கு அவமானம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் அந்த பகுதியையே காலி செய்துவிட்டு புதிய பகுதிக்கு குடியேறினோம். ஒரு நாள் என் அக்காள் யாரை திருமணம் செய்ய விரும்பினாலோ, யாரை எங்கள் பெற்றோர் எதிர்த்தார்களோ, அதே இளைஞன் கைலாஸ் எங்கள் வீட்டிற்கு வந்து என் அக்காளை கேட்டு பெண் கேட்டான். இருபத்தி இரண்டு வயதிலேயே விவாகரத்து பெற்று இரண்டு குழந்தைகளுடன் வீடு திரும்பிய எங்களது மகளுக்கு வந்து அவன் நின்றது எங்களுடைய மிக முக்கியமான சிக்கல் ஒன்று தீர்ந்தது போல இருந்தது. என் பெற்றோர்கள் உடனடியாக சம்மதம் தெரிவித்தனர். அவர்கள் இருவருக்கும் நீதிமன்றத்தில் திருமணம் செய்து வைக்கப்பட்டன. கைலாஸ், நான் இரண்டு குழந்தைகளையும் சேர்த்து பார்த்து கொள்வேன், உங்கள் மகளையும் மிக நன்றாக கவனித்துக் கொள்வேன் என்று உறுதியளித்தான். இதுதான் உண்மையான அன்பு. உலகில் என் அக்காளின் கணவரைப் போல மிருக குணம் கொண்டவர்கள் இருப்பது போலவே கைலாஸ் போல நல்லவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு பெற்றோரும் தன் மகளுக்கு திருமணம் செய்யும் போது மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். அவரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று பார்க்கக்கூடாது. பணம் வரும் போகும், ஆனால் நல்ல குணம் கொண்ட மனிதனுக்கு ஈடு இணை ஏதும் இல்லை. இன்று என் அக்காள் தன் வீட்டில் மகிழ்ச்சியுடன் இருக்கிறாள். பிறகு எனக்கு திருமணம் நடந்தது. இப்போது என் வாழ்வில் நிம்மதி மட்டுமே உள்ளது. எனக்கும் இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். என் கணவர் மிக நல்லவர், நேர்மையானவர். என் பெற்றோர் நான் விரும்பிய நல்ல குணம் கொண்ட மாப்பிள்ளையை தேடி திருமணம் செய்து வைத்தார்கள். தேவையானது நல்ல மனிதனே, பணம் அல்ல. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.